வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தன்னுடன் இணைந்து பயணிக்க விரும்புவோரை வரவேற்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு. மொட்டுக்கட்சியின் 75 உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு. பாராளுமன்ற உறுப்பினர் தொலவத்த தெரிவிப்பு. மொட்டுக்கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் உதயங்க கருத்து. போலீஸ் மா அதிபர் பிரச்சினை தொடர்பில் பரிசீலிக்க உள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிப்பு. கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 43 பேர் உயிரிழப்பு.
Sri Lanka Decides. Sri Lanka Decides.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். தம்முடன் இணைந்து செயற்பட்ட சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது பேஸ்புக் பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
இந்த பயணத்தில் என்னுடன் துணை நின்ற சகல பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். விசேடமாக ஆரம்பத்திலிருந்தே என்னுடன் நின்றவர்களுக்கு கூற வேண்டும். உங்கள் ஆதரவினாலேயே நாம் வெற்றிகரமான ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொண்டோம். நாடு நெருக்கடியில் இருந்த போது எரிபொருள், மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் போராடும் போது என்னையும் எனது திட்டத்தையும் நீங்கள் நம்பினீர்கள். வெற்றி கொள்ள முடியாது என சிலர் நினைத்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வெளிப்படுத்திய அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கை எம்மை வலுப்படுத்தியது. அதே போன்று எமது முன்னேற்றத்தினை கண்டு மாற்றத்தினை ஒரு பகுதியாக இருப்பதற்கு தீர்மானித்து இந்த பயணத்தினிடையே எம்மோடு இணைந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மேற்கோள் நிறைவு. இந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடன் இணைந்து பயணிக்க விரும்புவோரை வரவேற்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பேஸ்புக் பதிவில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சந்தர்ப்பத்தில் எம்முடன் இணைய எதிர்பார்த்திருப்போரை அன்புடன் வரவேற்கின்றோம். உங்கள் ஆதரவு எங்கள் பயணத்தின் வெற்றியில் உங்களுக்கு காணப்படும் நம்பிக்கையை உலகுக்கு எடுத்து காட்டுகின்றது. கட்சி அரசியலை ஒதுக்கி கைவிட்டு ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் முக்கியத்துவத்தை நீங்கள் உணர்ந்துள்ளீர்கள். ஒன்றாக இணைவதால் நாம் இன்னும் சாதிக்க முடியும். எம்முடன் இன்னமும் இணையாத உறுப்பினர்களாகிய உங்களையும் எமது பயணத்தின் பங்காளர்களாக ஆக்கிக்கொள்ள தயாராக உள்ளோம். செழிப்பான ஒன்றிணைந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான எமது பணி தொடரும் என்பதை உறுதிப்படுத்துவதுடன் அதனை நனவாக்க விரும்பும் ஒவ்வொருவரும் எமக்கு தேவை. இந்த பயணம் எளிதான ஒன்றாக அமையாத போதிலும் எம்முடன் இணைவதன் மூலம் நாட்டுக்கும் மக்களுக்கும் எமது கடமையை செய்ய நிறைவேற்ற முடியும் என்பதை நான் நம்புகின்றேன். ஒன்றாக இணைவதன் மூலம் செழிப்பான ஒன்றிணைந்த இலங்கையை உருவாக்குவோம். இறுதியாக எமது நாட்டின் எதிர்காலத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்புக்கும் அதற்கு சரியான முடிவுகளை எடுப்பதற்கான உங்கள் தைரியத்திற்கும் நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன்.
மேற்கோள் நிறைவு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்க வேண்டிய வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் குழுவில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னத்தில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு அந்த கட்சியின் அரசியல் குழு நேற்று தீர்மானித்ததை அடுத்தே இந்த நிலை உருவாகியுள்ளது. இப்போது என்ன நடக்கின்றது?
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட கட்சியின் அரசியல் குழு நேற்று மாலை கூடிய போது மொட்டு சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு கொழும்பில் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியது. அந்த கலந்துரையாடலில் பங்கேற்றவர்களில் அமைச்சரவை அமைச்சர்களும் அடங்கியிருந்தனர். தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைந்து எதிர்கால நடவடிக்கையை தொடர தாம் தீர்மானித்துள்ளதாக கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர்.
පැහැදිලිවම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ස්වාධීන අපේක්ෂක විදිහට තමයි ඉදිරිපත් වෙන්නේ.
ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுகின்றார்.
ඕන කෙනෙකුට රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය ලබා දීමේ හැකියාව තියෙනවා.
எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க எவரும் முன்வர முடியும்.
පාට පක්ෂ පටු දේශපාලන අරමුණු කියන කාරණාවලට ඔබට ගිහින් ප්‍රතිපත්තියක් වෙනුවෙන් එකතු වෙලා වැඩ කරන්න පුළුවන් අවස්ථාව තමයි අද නිර්මාණය වෙලා තියෙන්නේ.
கட்சி நிறம் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்கு அப்பால் சென்று ஒரு கொள்கைக்காக ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான சந்தர்ப்பம் இன்று கிடைத்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பொதுஜன பெரமுனவின் 75க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர்.
මම හිතනවා පොදුජන පෙරමුණේ මන්ත්‍රීවරු 75කට අධික ප්‍රමාණයක් වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තවදුරටත් මේ පාලනය ගෙන යා යුතුයි කියන ස්ථාවරේ ඉන්නවා.
அரசியல் குழு என நியமிக்கப்பட்டிருந்தவர்களில் ஒரு தேர்தலேனும் போட்டியிட்டவர்கள் இருந்தார்களா என கேட்க விரும்புகின்றோம்.
ඔය දේශපාලන මණ්ඩලය කියලා පත් කරලා හිටපු අය අපි අහන්න කැමති එක ඡන්දයක් දීලා ඒ නිසා අපි කලබල වෙන්නේ නැහැ.
ஆகவே நாம் குழப்பமடையப் போவதில்லை. சில கட்சிகள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சார்ந்த மக்களும் இன்று பொதுவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர்.
අපි සමස්ත ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ජනතාව අද මේ පොදු මතයට අපි විශ්වාස කරනවා දැනුවත් තව ඉදිරියට මේ කාරණේ සම්බන්ධයෙන් ඔය තුන කණ්ඩායම තේරුම් අරගෙන සියලුම කණ්ඩායම එකට යන්න පුළුවන් තීරණයක් ගනී කියලා.
ஆகவே இந்த விடயத்தை புரிந்து கொண்டு அந்த குழுவும் அனைவரும் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய தீர்மானம் ஒன்றை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். இன்னும் உள்ளது, இன்னும் காலம் உள்ளது. நாங்கள் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம்.
තාම කල් අපි කිසි වෙලාවක එක්සත් ජාතික පක්ෂය.
බහුතරයක් මේ වන විට වර්තමාන ජනාධිපතිවරයාට සහයෝගය දක්වන්න තීරණය කර තිබෙනවා.
பெரும்பான்மையானவர்கள் இதுவரை தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளனர். இது கட்சி பிளவு வட்டமே போன்றதல்லவா?
මේකෙන් පක්ෂයේ දෙබෙඩ කැඩෙනවා නෙවෙයිද?
මහජන මතය පාර්ලිමේන්තුව තුළ නියෝජන ප්‍රජාතන්ත්‍රවාදය හරහා නියෝජනය වන්නේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න මේ අපි 225 දෙනා හරහා තමයි.
மக்களின் நிலைப்பாடு என்பது ஜனநாயகத்தின் ஊடாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 225 பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய எம்மூடாகவே வெளிப்படுகின்றது.
හැබැයි යම්කිසි මහජන නියෝජිතයෙක් දේශපාලන තීන්දුවක් අරගත්තාම ඒ දේශපාලන තීන්දුව සමග යම් පිරිසක් එළියට එනවා.
இருப்பினும் ஏதாவது மக்கள் பிரதிநிதி ஒருவர் அரசியல் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அந்த தீர்மானங்களுடன் சிலர் வெளியில் வருவார்கள். அதன் எண்ணிக்கை என்ன என்பதே முக்கியமாகும்.
ඒක ඉලක්කමක් විදිහට කීයද කියන එක.
உதாரணமாக நான் களுத்துறை மாவட்டத்தில் மொட்டு கட்சியில் போட்டியிட்டு தேர்தலில் 1,05,973 வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்ற ஒருவர்.
දැන් උදාහරණයකට මම කළුතර දිස්ත්‍රික්කයේ පොහොට්ටුවට ඡන්ද දීපු මිනිස්සුන්ගෙන් 1,05,973ක් හරහා පාර්ලිමේන්තුවට මිනිහෙක්.
நாளை காலையாகும் போது நான் வேறு பக்கமாக சென்றால் வாக்கு செலுத்திய மக்களை அந்த 1,05,973 வாக்குகள் வழங்கிய எத்தனை பேர் என்னுடன் வருவார்கள் என்பதே இங்கு முக்கியமாக உள்ளது.
මම හෙට උදේ වෙන පැත්තකට ගියයි කියලා මට ඡන්දෙ දුන්න අර 1,05,993න් කී දෙනෙක් එනවද කියන එක මෙතනදි වැදගත්. මම ඔබට ඉතාම ආසන්න සාධාරණ දේශපාලන තර්කයක් ගේන්නම්.
நான் உங்களை மிகவும் நெருங்கி சாதாரண அரசியல் தர்க்கம் ஒன்றுக்கு கொண்டு செல்கின்றேன்.
2018 අපි පළාත් පාලන මැතිවරණයට යනකොට ඒ මොහොතේ පාර්ලිමේන්තු නියෝජිතයින් අති බහුතරයේ හිටියේ මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා එක්ක.
2018ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்கு செல்லும் போது அந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பிரதிநிதிகளை கொண்ட அனைவரும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் இருந்தனர்.
එදා පොහොට්ටුව තනියෙන් යන්න තීන්දුව ගන්න වෙලාවේ සියලු පාර්ශව ගෙනාවේ අද මේ එන තර්කයමයි.
அன்று மொட்டு கட்சியினர் தனியாக செல்வதற்கு தீர்மானித்த சந்தர்ப்பத்தில் அனைத்து தரப்பினரும் இன்றுள்ள அதே தர்க்கமே ஏற்பட்டது.
එදත් කිව්වා මේ තීන්දුවෙන් වෙන්නේ පොහොට්ටුව දිනන එක නෙවෙයි වෙන කෙනෙක් දිනන එක.
அன்று கூறினார்கள், இது மொட்டு கட்சி வெல்வதற்கான வேலையல்ல என்று.
හැබැයි අවසාන ප්‍රතිඵලය පොහොට්ටුවට මිනිස්සු ලක්ෂ 50ක් ඡන්ද දුන්නා.
இருப்பினும் இறுதி முடிவாக 50 லட்சம் வாக்குகள் மொட்டுவிற்கு கிடைத்தது.
පාර්ලිමේන්තු
பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை கொண்டிருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு 15 லட்சம் வாக்குகளே கிடைத்தன.
இன்று காலை நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிளவு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டது.
වේදී ඔබ තුමා ඇතුළු සහ මේ ජනාධිපතිවරට සහාය පළ කරන කණ්ඩායමක් වෙනම විශේෂ සාකච්ඡාවකට සහභාගී වෙනවා. දැන් මේ පවතින තත්ත්වයත් එක්ක ඊයේ කැබිනට් මණ්ඩලයේදී මේ පිළිබඳ විශේෂයෙන් අවධානය යොමු වුණාද? ජනාධිපතිවරයාට සහාය පළ නොකිරීමට මේ ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ ගත් තීරණයත් එක්ක.
ජනාධිපතිතුමා විසින් අපේ කැබිනට් මණ්ඩලයේ සමාජිකයෙක් වූ සහෝදර
ஜனாதிபதியால் தெரிவு செய்யப்பட்ட எமது அமைச்சரவையின் உறுப்பினரான கலாநிதி விஜயதாச ராஜபக்ச அமைச்சரவையிலிருந்து விலகுவதாக அமைச்சரவைக்கு அறிவித்தார். ஆனால் அமைச்சரவை கூட்டத்தின் நடுவில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட அரசியல் குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்கான தேவை இருந்தது. அந்த கலந்துரையாடலில் மொட்டு கட்சியின் சார்பில் வேட்பாளர் ஒருவர் களமிறங்க வேண்டும் என கலந்துரையாடப்பட்டது. குறித்த சந்தர்ப்பத்தில் சில விடயங்களை முன்வைத்தோம். இந்த நாடு பொருளாதார நெருக்கடியில் வீழ்ந்திருந்த போது நாட்டின் நிலைமையை தீவிரமடையாத வகையில் தேசிய வேலை திட்டம் ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்டது. அவ்வாறான ஒருவருக்கு எமது ஆதரவினை வழங்குவதாக நாம் தீர்மானித்தோம். பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு 11 பேர் எதிர்ப்பு தெரிவித்து வாக்களித்தோம். நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீது அன்பு வைத்திருந்தாலும் அதற்கு மேலதிகமாக நாட்டை நேசிக்கின்றோம் என குறிப்பிடுகின்றோம்.
අනාගතය පිළිබඳ පැහැදිලි ජාතික වැඩපිළිවෙලක් ඉදිරිපත් කරපු නායකයා ලෙස අපි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා නැවත වරක් රට භාර දිය යුතු
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு தொடர்பில் கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான்ன கருத்து தெரிவித்தார். சிரச பத்திரிகை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் போதே அவர் இந்த கருத்தினை தெரிவித்தார்.
මේ රටට අවශ්‍ය විදේශ විනිමය ගේන්න පුළුවන්.
இந்த நாட்டிற்கு தேவையான அந்நிய செலாவணியை கொண்டு வரக்கூடிய பொருளாதார திட்டமுள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கக்கூடிய உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய தலைவர் ஒருவரே இந்த நாட்டிற்கு அவசியமாகும். அவர் தம்மிக பெரேரா மாத்திரமே. அந்த பெயரை விரைவில் மொட்டு கட்சியினர் எதிர்வரும் புதன்கிழமை முன்வைப்பார்கள். பின்னர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் இடம்பெறும். அன்றிலிருந்து அனுராதபுரம், கண்டி, கதிர்காமம் உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் சென்று மகிந்த சிந்தனையுடன் வேலை செய்யக்கூடிய புதிய இளம் தலைவரை மஹிந்த ராஜபக்ச முன்வைத்துள்ளார். அதுவே நாமல் ராஜபக்ச. அடுத்த அரசாங்கத்தின் பிரதமரே நாமல் ராஜபக்ச. அனைத்து அரசியல் தீர்மானங்களையும் மொட்டு கட்சியின் நாமல் ராஜபக்ச எடுப்பார். ஆனால் தம்மிக்க பெரேரா பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை ஜனாதிபதியாக முன்னெடுப்பார் என்பதை இன்று உறுதியாக கூறுகின்றேன்.
දේවල් ඒ හැම තීන්දුවක් ගන්න ජනාධිපති විදියට ධම්මික.
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க ஊடக சந்திப்பொன்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் இலங்கை மக்கள் கவனமாக செயற்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
පැරණි ක්‍රමවේද ඔස්සේ දේශපාලන පක්ෂවලට ශ්‍රී ලංකාවේ අනාගතය හැසිරවීමට
நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளால் பழைய முறைமையின் கீழூடாக இலங்கையின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் இயலுமை இம்முறை கிட்டாது.
අපේ රටේ කැරලි කීපයක් ඇති වුණු රටක්. ඒ වගේම සිවිල් යුද්ධ කීපයක් ඇති වුණා.
எமது நாடு பல புரட்சிகளை கண்ட நாடு. அதுபோன்று சில உள்நாட்டு யுத்தங்களும் இடம்பெற்றன.
ඒ වගේම පසුගිය කාලේ ඇති වුණු
கடந்த காலத்தில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்தினால் ஏற்பட்ட நிலைமை இலங்கையில் மீண்டும் மூன்றாவது சிவில் யுத்தத்தை ஆரம்பிக்கும் வகையில் மக்கள் தமது வாக்குகளை பயன்படுத்தப் போகின்றார்களா, அல்லது சமூகத்தின் கிளர்ச்சியாளர்கள் குழப்பங்கள் ஏற்படாமல் இருப்பதன் பொருட்டு தமது வாக்குகளை மக்கள் பயன்படுத்தப் போகின்றார்களா என்பது செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலின் போது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயமாகும்.
නැවත තුන්වෙනි නැවත ශ්‍රී ලංකාවේ එවැනි සිවිල් සමාජය තුළ ඇතිවන කැරලි
இலங்கை வாக்காளர்கள் சம்பிரதாயபூர்வமாக இது தொடர்பில் கவனம் செலுத்தினால், தமது சமயத்திற்கு முன்னுரிமை அளித்து செயற்பட்டால், அல்லது தமது அரசியல் அபிலாஷைகளுக்கு அமைய செயற்பட்டால், அல்லது குலபேதத்தை முன்னிறுத்தி இலங்கையின் குலரீதியான அரசியலை முன்னெடுத்தால் மூன்றாவது சிவில் யுத்தத்தை உருவாக்கிய பொறுப்பு குறித்த அமைப்பினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய நிலை ஏற்படும்.
ඒ කාරණේදී බොහෝ විට ශ්‍රී ලංකාවේ කණ්ඩායමයන් කල්පනා කළොත් සම්ප්‍රදාය මත තමන්ගේ ආගමික පදනම මත ක්‍රියා කළොත්, එහෙම නැත්නම් දේශපාලන තමන්ගේ මතවාදය එය තමයි ශ්‍රී ලංකාවේ දේශපාලන පක්ෂ මතක තබා ගත යුතු වැඩ.
இலங்கையில் உள்ள அரசியல் கட்சிகள் இதனையே தமது கவனத்தில் வைத்திருக்க வேண்டிய முக்கிய விடயமாகும். போலீஸ் மா அதிபர் தொடர்பில் உருவாகியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் பரிசீலிக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் 4 நிபுணர்கள் கொண்ட குழுவினால் இந்த விடயம் தொடர்பில் பரிசீலிக்கப்படவுள்ளது.
சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன ஆலோசனை வழங்குமாறு கோரி அனுப்பியுள்ள கடிதத்தை அரசமைப்பு தொடர்பில் நிபுணத்துவம் வாய்ந்த அதிகாரிகளூடாக பரிசீலிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் சட்டமா அதிபரின் ஆலோசனையை உடனடியாக சபாநாயகருக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தகன விவகாரத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினால் நட்டஈடு வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
දැන් ඔබ සියලු දෙනාම දන්නවා පහුගිය කාලේ
கடந்த காலத்தில் புதைக்கின்ற செயற்பாடுகளின் போது விஞ்ஞானத்தை மையமாக கொண்டு தீர்மானம் எடுக்கவில்லை. இனவாதம், மதவாதத்தை முன்னிறுத்தி ஒரு இனம் சார்ந்தவர்களை மாத்திரம் முன்னிறுத்தி அரச கொள்கைகளை முன்னெடுத்திருந்தனர். அதற்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களிடம் மன்னிப்பு கோரி மாத்திரம் பயனில்லை. நிச்சயம் நட்டஈடு வழங்க வேண்டும். இந்த வருடம் நிறைவடைவதற்கு முன்னர் பிரச்சினை எதிர்கொண்ட மக்களுக்கு பலாத்காரமாக தகனம் செய்யப்பட வேண்டும் என பணிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயம் நட்டஈட்டினை பெற்றுக் கொடுக்கும் செயற்றிட்டத்தை முன்னெடுப்பேன் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூற விரும்புகின்றேன்.
වන්දි ලබා දීමේ වැඩසටහනකුත් ක්‍රියාත්මක කරනවායි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
கொழும்பு மொரட்டுவ மோதர எகொட உயன அர்ஃபத் முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை கூறினார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையினை அதிகரிக்க தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
தற்போது நாளொன்றுக்கு வழங்கப்படும் 250 ரூபாய் நாளாந்த உதவித்தொகையை 350 ரூபாவாக அதிகரித்து வழங்க முதல்வர் யோசனை தெரிவித்துள்ளார். மேலும் நீண்ட காலமாக மீட்கப்படாதுள்ள 127 படகுகளுக்கு கடந்த ஆண்டுகளில் வழங்கப்பட்ட நிவாரணத் தொகையை அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விசை படகுகளுக்கு 6 லட்சம் ரூபாவும் நாட்டு படகுகளுக்கு 2 லட்சம் ரூபாவும் அதிகரித்த தொகையாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 87 மீனவர்களையும் கைப்பற்றப்பட்டுள்ள 175 படகுகளையும் மீட்டுத்தர தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தமிழக மீனவ சங்க பிரதிநிதிகள் முதல்வரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்காக நிலையான தூதரக நடவடிக்கை மூலமாக கைப்பற்றப்பட்டுள்ள படகுகளை ஆய்வு செய்ய குழுவினரை அனுமதிக்கவும், இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை மீனவ சங்க பிரதிநிதிகள் சந்திக்கவும் கூட்டு பணிக்குழு கூட்டத்தினை நடத்தவும் உயர்மட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோரிடம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.
மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பதுளை, அம்பாறை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 36 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மண்ணுக்குள் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இந்தியாவின் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளாவின் வயநாடு பகுதியில் நேற்றிரவு கனமழை பெய்துள்ளது. இதனால் இன்று அதிகாலை 2 மணியளவில் அங்கு பாரிய மண் சரிவு ஒன்று பதிவாகியுள்ளது. வைத்திரி, வெள்ளையரிமலை, மேம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்தடுத்து ஏற்பட்ட மண் சரிவுகளில் 100க்கும் மேற்பட்டோர் மண்ணுக்குள் புதையுண்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அனர்த்தத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை மீட்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மண் சரிவில் சிக்கி இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 36ஆக அதிகரித்துள்ளதுடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு பணிகளில் ஏராளமான குழுக்களை இணைத்து உடனடியாக பணிகளை துரிதப்படுத்துமாறு கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே மண் சரிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாவும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாவும் இழப்பீடாக வழங்க உள்ளதாக இந்திய பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.